சிவ இளங்கோ சாலை, இது பெரியார் நகர். எதிரே மோர் சூப்பர் மார்க்கெட் இருக்கிறது. இந்த வாசலில் தான் நான் நிற்கிறேன். இது பெரியார் நகர். தமிழ்நாட்டிலே பல நகர்களுக்கு பெயர் தலைவர்களின் பெயரை வைத்தார்கள். இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி, நீதி கட்சி என்பார்கள், ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதில்தான் எல்லோரும் இருந்தார்கள். பலர் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அந்த கட்சியிலே தந்தை பெரியாரும் இருந்தார். அவருக்கு அது பிடிக்கவில்லை. அதை விட்டு வந்துவிட்டு தனியாக ஒரு கட்சியை தொடங்கினார், திராவிடர் கழகம் என்று. அவர் பெயரால் தான் தற்பொழுது பெரியார் நகர் இருக்கிறது. அதனுடைய முன்னோட்டம் தான் அது. இதுபோல பெரியார் நகர் என்ற பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்திலுமே பெயர் வைத்துள்ளார்கள். இதுதான் அதுதான் என்று இல்லை. அதுபோல காமராஜர், காமராஜர் நகர், அண்ணா நகர். சென்னையிலே பிரபல்யமான ஒரு இடம் என்றால் அது அண்ணா நகர் தான். மிகப்பெரிய இடம். ஒரு தமிழ்நாட்டு ஒரு சங்கம், தமிழ் சங்கம் நடந்தது. அது அறிஞர் அண்ணா வாழ்ந்த காலத்தில் அந்த இடத்தை உருவாக்கி பல வெளிநாட்டவர்கள் அவர்கள் அங்கே வந்து ஒரு சங்கத்தை நடத்தினார்கள். எப்படி முதல் சங்கம், கடைசி சங்கம், கடை சங்கம், நடுவில் இருக்கக்கூடிய சங்கம், எப்படி தமிழ் சங்கம் நடந்ததோ அதுபோல அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் காலத்தில் நாமும் ஒரு உலக தமிழ் மாநாடு நடத்த வேண்டும் என்று இந்த அண்ணா நகரை உருவாக்கி இங்கே நடந்தது. அதற்காக பலர் வந்து, பல அறிஞர்கள் வந்து தங்கினார்கள். இது போன்ற உலக தமிழ் மாநாடு உலகத்திலும் பல இடங்களில், சமீபத்தில் சில வருடங்களுக்கு முன்பு கம்போடியாவில் நடந்தது உலக தமிழ் மாநாடு. அதுபோல தற்பொழுது வியட்நாமில் நடந்து முடிந்து விட்டதா அல்லது நடக்கவில்லையா என்று தெரியவில்லை. எனக்கு தகவல் வந்தது, அதையெல்லாம் வரும் எனக்கு. இப்படித்தான் உலகமெங்கிலும் தமிழர்கள் வாழ்கிறார்கள்.
எதற்காக இந்த பெரியார் நகர் உருவாக்கப்பட்டது? பெரியாரின் பெயர் இன்றளவும் எல்லோர் மனதிலும் இருக்கிறது என்றால் அவர் செய்த சமூக நீதிக்கான போராட்டம்தான். பெண் விடுதலைக்காக போராட்டியவர், பல போராட்டங்களை நிகழ்த்தியவர். அதனால்தான் இன்றளவும் அவர்களை எப்படி அம்பேத்கரை இந்தியா முழுவதும் நினைவில் வைத்திருக்கிறார்களோ அதுபோலவே தமிழ்நாட்டிலும் தந்தை பெரியார் சமீபத்தில் பிரான்ஸ் நாட்டில் ஒரு பெரியார் சிலையை அங்கே நிறுவினார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த தமிழர்கள் அவர்கள் உருவாக்கியது தான். அதுபோலவே ஸ்ரீரங்கத்தில் ஒரு பெரியார் சிலையையும் நிறுவினார்கள். எத்தனையோ போராட்டங்கள் எல்லாம் நடந்தது. கோயிலிற்கு முன்பு எதற்காக அப்படி என்று கோவிலெல்லாம் இந்த இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வ சிலைகள் எல்லாம் கற்பனை தான், வெறும் கற்பனை சிலைகள் தான். ஏன்னா புராண அடிப்படையில் தான் கோவில்களையே கட்டினார்கள். அங்கே இருக்கக்கூடிய அந்த சிலைகள், சாமி சிலைகள் கல்லால் செய்யப்பட்ட சிலைகள். அந்த உற்சவம் நடக்கும் பொழுது வெளியே எடுத்து செல்வதற்காக அந்த ஐம்பொன்னால் செய்யப்பட்ட சிலைகளை எடுத்து செல்வார்கள். இன்றளவும் கும்பகோணத்தில் ஐம்பொன் சிலைகளை அங்கே தயாரிக்கிறார்கள். அதுபோல பல இடங்களில் தயாரிக்கிறார்கள். எதற்காக தந்தை பெரியாரை பற்றி சொல்கிறேன் என்றால், அவர் சமூக நீதிக்கு மட்டும் போராடவில்லை. குழந்தை திருமணத்தை எதிராக செய்தவர். விதவைகளுக்கு மறுவாழ்வு அளித்தார். தன்னுடைய சொந்த செலவிலேயே ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவி எல்லோரையும் படிக்க வைத்தார். ஏனென்றால் அந்த 4 வர்ணத்தில் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய சூத்திரர்கள் என்ற செய்தி ஒரு சூழ்ச்சி. அந்த சூழ்ச்சியினால் அந்த 4வது பிரிவை, அதற்கும் கீழாக 2 பிரிவுகள் இருக்கிறது, பஞ்சமர்கள் என்று சொல்வார்கள். இன்றளவும் இந்த சாதி கொடுமை தமிழ்நாட்டில் அல்ல, இந்தியாவில்தான் அதிகம். வேற எந்த நாட்டிலும் சாதிகள் கிடையாது. இவர்களெல்லாம் உருவாக்கியது அந்த வேத காலத்தில்தான். அதை இன்றளவும் எல்லாரும் தூக்கி பிடிக்கிறார்கள். இதற்கு போராட்டமே எம்ஜிஆர் கூட நடத்தினார்.
மத்தியில் ஆண்ட VP Singh அவரும் போராடினார். எல்லாமே நடக்க முடியாமல் செய்து விட்டார்கள். இவர்களுக்கு அந்த சாதி பைத்தியம், தான் உயர்ந்தவன் மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவன் என்ற எண்ணம் தான் அவர்கள் மனதிலே இருந்தது. அதனால்தான் இன்றளவும் தமிழ்நாட்டில் மத கலவரங்கள் அதிகமாக இல்லாமல் எல்லோரும் நன்றாக எளிதாக நண்பர்களாக வாழ்கின்றார்கள். சாதி எல்லோர் மனதிலுமே இருக்கிறது. சமீபத்தில் கூட ஒருவருடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உங்கள் சாதி என்ன என்று கேட்டார். எவ்வளவு கேவலமான சிந்தனை, உனக்கு உன்னுடைய சாதி என்ன என்று. எங்கிருந்துடா சாதி வந்தது? ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து வந்தவன் தானே எல்லோருமே, குரங்கிலிருந்து வந்தவன் தானே. குரங்குக்கு சாதி உண்டா? அவனுக்கு பூணூல் போடுவானா என்ன? இதையெல்லாம் அறியாதவர்கள் இந்த மூடர்கள். இன்றளவும் அந்த மூடர்கள் இருக்கிறார்கள். எதை ஒழித்தாலும் இந்த சாதியை ஒழிக்க முடியாது. எல்லோரும் அதை கணக்கெடுக்கிறார்கள். எந்தெந்த சாதியினர் இருக்கிறார்கள் என்று கணக்கெடுக்க வேண்டும் என்கிறார்கள். இதோ வேற ஒரு இடத்திலே மாநிலத்திலே அதை செய்துள்ளார்கள், சாதி கணக்கெடுப்பு. அதுபோல எல்லா இடத்திலுமே எடுத்து அரசியலுக்காக, வெறும் அரசியல் ஆதாயத்திற்காக எனக்கு இவ்வளவு சாதிக்காக உள்ளவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய ஓட்டு எனக்கு கிடைக்கும், நான் ஆட்சி நடத்துவேன், கூட்டாட்சி நடத்துவேன், தனியாக நடத்துவேன் என்றெல்லாம் இவர்கள் செய்கிறார்கள். தற்பொழுது நடக்கக்கூடிய அந்த நடுவண் அரசு ஆட்சியுமே ஒரு கூட்டாட்சி தான், பெரும்பான்மை கிடையாது. இரண்டு கட்சிகள் இணைந்து தற்பொழுது நடத்துகிறது. அது எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கவிழலாம். ஏன்னா ஒருத்தர் விலகிவிட்டால் அது கவிழ்ந்துவிடும். ஆனால் நிலையான ஆட்சியை தமிழ்நாடு நடத்தி வருகிறது. பெரிய பொருளாதாரத்தை கொண்டு பல நிறுவனங்களை நிறுவி ஒரு செழிப்பான ஒரு மாநிலத்தை தமிழக அரசு செய்து வருகிறது. எனவே நண்பர்களே, இந்த பெரியார் நகர் எப்படி தொடங்கியது, பெரியார் யார், அவர் என்னென்ன போராட்டங்கள் செய்தார், எதற்காக பெரியார் நகர் என்று தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலுமே இருக்கிறது, அதற்காகத்தான் இந்த பதிவே. என் ஞாபகத்தில் என்னென்ன இருக்கிறதோ அதுவெல்லாம் ஈரோட்டு தந்தை என்று சொல்வார்கள், ஈவே ராமசாமி என்பார்கள். ஈரோட்டு தந்தை பெரியார். இன்றளவுக்கும் ஈவே ராமசாமி என்பது பலருக்கும் தெரியாது. பெரியார் என்று மட்டும்தான். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் 94 வயது வரை வாழ்ந்தவர்.
அந்த கடைசி நாட்கள் வரை அவர் போராடியவர். அதனால்தான் இந்த பதிவை என்னால் செய்ய முடிகிறது. அந்த அளவுக்கு தகவல் என்னிடம் இருக்கிறது. அவரை பற்றி ஒரு புத்தகத்தையே படித்துள்ளேன். இவ்வளவு முரடனாக இருந்தவர் தன்னை கடைசி காலத்தில் நல்ல பணக்கார குடும்பத்தில் இருந்தவர், வணிகம் செய்தவர், பெரிய பணக்காரர். அதனால்தான் அதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு பொது வாழ்க்கையில் அவர் மாற்றம் கொண்டு பொது வாழ்க்கையை நடத்தி பலருக்கு அந்த விடுதலையை கொடுத்தார். அதனாலே விடுதலை என்ற பெயரிலேயே ஒரு பத்திரிகையும் நடத்தினார். இதெல்லாம் தகவலில் இருந்து தான் நான் சொல்கிறேன். எனவே பெரியார் நகருக்கான பல வரலாறு இருக்கிறது. அதை தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்ளலாம். நான் எனது சிறிய அளவில்தான், இது சுமார் ஒரு 10 நிமிடம் செல்லக்கூடிய இது காணொளி. எல்லோரும் முழுமையாக என்னுடைய காணொலியை கேளுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர், சென்னை.